இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோன்னா ஸ்பெஷல் மீன் வறுவல் மசாலா. அது எப்படி செய்ய போகிறோம் பார்த்துக்கலாம். மக்களே, மீன் வறுவல் மசாலாவுக்கு தேவையான மசாலா பொருட்கள்: மிளகு சீரகம் அரை ஸ்பூனு, அப்புறம் வெந்தயம் கால் ஸ்பூனு, மிளகா ஒரு 20 மிளகா, கடுகு ஒரு கால் ஸ்பூனு, அப்புறம் சோம்பு ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. இதெல்லாம் தேவையான பொருட்கள். அப்புறம் கூட வந்து ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் எடுத்துங்க.
எல்லாத்தையும் கல்லில் போட்டு நல்லா வறுத்து எடுத்துங்க. எல்லாம் வறுத்துடுச்சு, தட்டில் போட்டு கார வச்சிடலாம். இந்த மசாலா பொருட்கள்லாம் வந்து கொஞ்சம் ஆற வச்சுக்கலாம். ஆற வச்ச பிறகு அரைச்சிக்கலாம்.
எங்கள் வீட்டில் 10 கிலோ மீனை போட்டு வறுத்து கொடுத்தாலும் ஒரே ஆளோட தின்றுவாங்கன்னா அந்தளவுக்கு இந்தமாரி மீன் வறுவல் மசாலா செஞ்சு கலந்து கொடுத்து வறுத்தா பிடிக்கும், அவ்வளோ பிடிக்கும். மீனை வந்து ஊற வைக்கிறதுக்கு ஒரு ஸ்பூன் உப்பு எடுத்துங்க. ஒரு லெமனை ஃபுல்லாக புழிஞ்சு விட்டுங்க. மஞ்சத்தூள் கால் டீஸ்பூன் போட்டுக்குங்க. தயிர் அப்படியே எடுத்துக்கங்க. ஒரு கால் பேக்கெட் தயிரை ஊற்றிக்குங்க. ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
இப்போ மீன் எடுத்துக்கோங்க. மீனை ஒவ்வொரு மீனாக வந்து இந்த தயிர், உப்பு, லெமனு, மஞ்சத்தூளோட மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எங்கள் வீட்டில் ஏன் இவ்வளோ மீன் வாங்கியிருக்கேன்னா, எங்கள் வீட்டில் மீன் தான் எல்லோரும் உயிர். வெறும் ரசம் சாதமும் மீனை வச்சு வறுத்து கொடுத்தாலே போதும், எல்லாம் சாப்பிட்ருவாங்க. அதுக்காக இவ்வளோ மீன் வாங்கியிருக்கேன். எத்தனை பேருக்கு மீன் வறுவல் பிடிக்கும்னு சொல்லுங்கள். இஞ்சி பூண்டு கொஞ்சம் சேர்த்துங்க. பொருட்கள் ஆறிடுச்சு. இப்போ மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். மசாலா பொருட்கள் அரைச்சாச்சு. பாருங்கள், கொர கொரன்னு அரைங்க. ரொம்ப மையாக அரைச்சிடாதீங்க. கொர கொரன்னு அரைச்சா தான் மீனில் தடவி நம்ம வறுக்கலாம். மீன் வந்து இஞ்சி பூண்டு உப்பு மஞ்சத்தூள்லாம் போட்டு ஊற வச்ச மீன் அரை மணி நேரம் ஊறிடுச்சு. இப்போ அதை எடுத்து நம்ம மசாலா கூட மசாலாவை தடவி மீன் மேலே மசாலா தடவணும். நல்லா மசாலா தடவி எண்ணெய் கல்லில் போட்டு வறுத்தா மீன் வறுவல் ரெடி. ஸ்பெஷலான மீன் வறுவல் ரெடி. இது வந்து பெசன்ட் நகர் பீச்சில் ஒரு மீன் கடைக்காரமாக சொன்ன மீன் வறுவல் மசாலா. மீன் நீங்கள் மசாலாவை மேலே தான் தடவணும், போட்டு ஊற வைக்கக்கூடாது.
மீன் வந்து வறுக்கும்போது ஸ்லோ பண்ணி வறுங்க. ஸ்பீடாக வச்சிங்கன்னா தீஞ்சிரும். அதனால் ஸ்லோ பண்ணி வறுங்க மீனை. மீன் வறுக்கும்போது கொஞ்சம் நிறைய எண்ணெய் ஊற்றி வருங்க, அப்போ தான் நல்லா மீன் வறுக்கும். மீன் நல்லா வறுப்பட்டுச்சு. இப்போ எடுத்துடலாம். மக்களே, சுவையான மீன் வறுவல் மசாலா ரெடி ஆயிடுச்சு. இது கூட கொஞ்சம் வெங்காயம் வச்சுங்க. லெமனை வந்து நல்லா அப்படியே அழகாக புழிஞ்சி லைட்டாக விட்டுக்கிட்டு நீங்கள் சாப்பிட்டீங்கன்னு வச்சுங்க, ஏ ஒன்றா இருக்கும். சாப்பிட்டு பாருங்கள். இந்தமாரி மீன் வறுவல் மசாலா செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். எப்படி நல்லா இருந்துச்சா என்னன்ட்டு சொல்லுங்கள். இதே போல் பல வீடியோக்கள் நாங்கள் போடுறோம். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே.